Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து இப்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போகி பொங்கலை பற்றி, தைப்பொங்கலை பற்றி, மாட்டுப் பொங்கலை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு காணும் பொங்கலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். காணும் பொங்கல், இந்த பொங்கல் பண்டிகையின் இறுதி நாள் தான் காணும் பொங்கல் நம்ம கொண்டாடுவது வழக்கம். இந்த காணும் பொங்கல் எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்ற தாத்பரியங்களை எல்லாம் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலில் பார்த்துக்கிட்டு வரோம். அத்தனை பொங்கலையும் எப்படி கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டாடுறோம்னு சொல்லிக்கிட்டு வரோம். இது இன்றைக்கி நேற்று கிடையாது. எங்கள் எங்களை இந்த உலகம் அறிந்த காலத்திலிருந்தே நாங்கள் பல தொலைக்காட்சிகளில் பொங்கல் பண்டிகையினாலே Pushpavanam Kuppusamy, Anitha Kuppusamy அப்படின்னு வந்துக்கிட்டு நிறைய செய்திகள் சொல்லியிருக்கோம், நிறைய பாடியிருக்கோம். இந்த பொங்கல் பண்டிகையை நன்றி தெரிவித்தல் அப்படின்ற பண்டிகையாக இருக்குது. முதல்ல நம்ம குலதெய்வத்துக்கு இந்திர பகவானுக்கு நன்றி தெரிவித்தோம் முதல் நாள். ரெண்டாவது நாள் சூரியனுக்கு நன்றி தெரிவித்தோம். மூன்றாவது நாள் நமக்கு வாழ்வாதாரத்தை, வாழ்க்கைக்கு மிகவும் ஆதாரமாக இருக்கக்கூடிய மாட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு அதை கொண்டாடினோம். நாலாவது நாள் காணும் பொங்கல் அன்னைக்கு கன்னி பெண்களுக்கு, கன்னி பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்கள பெரும்பாலும் கொண்டாடுறது கிடையாது. கன்னி பொண்ணுனாலே பெசாத இரு அப்படின்னு கிராமத்தில் அப்படியே அந்த கிச்சனில் கதவு பின்னாடியே இருந்து இருந்து வழக்கமாக இருந்துச்சு. இப்போ நிலை மாறி இருக்குது, நிறைய படிக்கிறாங்க, எல்லாம் துணிஞ்சு வெளியில் வர்றாங்க. ஆனால் அந்த காலத்தில் கன்னி பெண்கள் வெறும் அடுப்பங்கரையில் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போது அந்த கன்னி பெண்கள் எல்லாம் அப்படியே அடுப்பங்கரையிலேயே எத்தனை வீட்டுக்குள்ளேயே போயிடுது பொழுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவர்களுக்கான நாளாக இந்த காணும் பொங்கல் இருக்குது. அவங்க இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பெரிய கோலம், பல வண்ணங்கள் கொண்ட கோலம் போட்டு முதல் நாள் மார்கழி ஒன்றாம் நாள் வந்து ஒரு சாண பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் பூசணி பூ வச்சு, இல்லை என்ன பூ கிடைக்குதோ அது வைப்பாங்க. ரெண்டாவது நாள் ரெண்டு சாண பிள்ளையார், இப்படியே முப்பது நாளும் சாண பிள்ளையார் வச்சு அதற்கு பூசணி பூவெல்லாம் வச்சு அது காஞ்ச உடனே தூக்கி எறிஞ்சிட மாட்டாங்க. அதை சேமித்து சேமித்து வச்சுக்கிட்டு அதை இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு கடற்கரைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு அனுமதி இருக்குது வீட்டில் பெரியவங்கெல்லாம். ஆ பரவாயில்ல, இந்த நாளில் போய், அதாவது பொங்கல் நாளே வந்து அவர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற வகையில் வெளியில் வர்றது, புத்தாடை அணியிறது, இந்த மாதிரி இருக்கும்போது காணும் பொங்கல் நாள் அன்னைக்கு இத்தனை நாளும் சேகரித்து வச்சாங்க இல்லையா, அந்த பிள்ளையாரை சேகரிக்கிறதே எதுக்குன்னா அந்த வயசு பெண்கள் எல்லாம் நல்ல வரன் கிடைத்து கல்யாணம் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சு வேண்டிப்பாங்க. அந்த பிள்ளையாரை கொண்டு போயிட்டு ஆத்தங்கரையில், குளத்தங்கரையில், இல்லை கடல் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு போய் கரைச்சி, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து முப்பது நாளுமே பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுக்கு வந்தீங்க பிள்ளையார் எங்கள் வீட்டுக்கு, வரும் வருஷம் வரும் காலங்களிலும் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி கும்மி அடித்து புத்தாடையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியோடு போய் பிள்ளையாரை கரைச்சிக்கிட்டு வருவாங்க. இதை வந்து ஒருவரை ஒருவர் காணுகின்றனால காணும் பொங்கல் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த பெண் வந்து காளையை, தனக்குரிய காளையை காண்கிறாள். எப்படி காண்கிறாள்னா, ஜல்லிக்கட்டு முதல் நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நடக்குது. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கும் வீர விளையாட்டுகள் நிறையவே நடக்கும். இந்த பெண் எங்கேயாவது அந்த காளையனை பார்த்துருப்பா. அந்த அந்த ஆண் கூட இந்த பெண்ணை எப்போவாவது பார்த்துருப்பாங்க. வீட்டில் எவ்வளவு பூட்டி வச்சா கூட பார்த்துருப்பாங்க இல்லையா எங்கேயாவது. அப்போது அந்த பெண் காணும் பொங்கல் அன்னைக்கு வெளியில் வர்றா இல்லையா, அப்போது அந்த ஆண் என்ன நினைப்பா, நம்ம வீரத்தை காமிக்கணும், அந்த பொண்ணை இன்னும் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால் அங்கே வைக்கக்கூடிய போட்டிகளில் கலந்துப்பாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வழுக்கு மரத்தில் இந்த மேலே வந்து இந்த உரி பானை இருக்கு இல்லையா, அதை கட்டி விட்டுருவாங்க. அந்த பானைக்குள்ளே பனை முடிப்பு வச்சுருப்பாங்க. இந்த வழுக்குற மாதிரி நல்லா எண்ணெய் எல்லாம் பூசிட்டுருவாங்க. இந்த ப வழுக்கு மரத்தில் ஏறி போய் யார் அந்த பானையை அடித்து அதில் இருக்கக்கூடிய பண முடிப்பை எடுத்துகிட்டு வரீங்களோ அவங்களுக்கு எங்கள் பொண்ணை தர்றோம் அப்படின்னு அந்த காலத்தில் வீர விளையாட்டெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. இல்லாட்டி வீர விளையாட்டு அறிவிக்கலைன்னா கூட இவரே இந்த விளையாட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், போய் அந்த பானையை அடித்து அந்த பொண்ணு வந்து ரசிக்கிறத அப்படியே பார்ப்பார். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி தான் கோல போட்டி நடக்கிறது, கும்மி அடிக்கிறது, நம்ம நடன நடனத்தை அவர் பார்க்குறாரா அப்படின்னு ஓரக்கண்ணால் பார்க்குறது, இது போல் நிறைய விளையாட்டுகள் அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு ந நடக்கும். இந்த கன்னி பெண்களுக்கு அன்னைக்கு திட்டமாட்டாங்க, சுதந்திரமாக வெளியில் விடுவாங்க, அவங்களுக்கும் நன்றி தெரிவிப்பாங்க. இந்த கன்னி பெண்கள் அன்றைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க காலில் விழுந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க, பணமும் கொடுப்பாங்க. காலில் விழுகும்போது பெரியவங்க அன்னைக்கு தான் பணத்தை கொடுப்பாங்க. இல்லாட்டி தேவையில்லாமல் எதுக்கு பணம், அங்கே தான் எல்லாமே விளையுது, எல்லாமே கிடைக்குதே, அதனால் இந்த பணம் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அன்றைக்கு திருவிழா கோலம் பூண்ட அந்த கிராமத்தில் நிறைய கடையெல்லாம் இருக்கும். அங்கே போய் தனக்கு விருப்பப்பட்ட பொருள்கள் எல்லாம் வாங்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவ்வளவு சுதந்திரம் அன்னைக்கு கன்னி பெண்களுக்கு கொடுப்பாங்க நன்றி தெரிவிக்கும் வகையில். இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு கன்னியாக இறந்திருக்காங்க இல்லையா, எத்தனையோ பெண்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் கன்னியாக இறந்தவர்கள் இருப்பாங்க. கன்னியாக இல்லாட்டி கூட இந்த நாளில் பெண்களுக்காக பூஜை செய்யணும்.
அவங்க கல்யாணம் ஆயிட்டு சுமங்கலியாக இருந்திருந்தா கூட, இறந்திருந்தால் கூட, அல்லது எப்படியாக இருந்தாலும் அன்றைக்கு பெண்களை நாம் வணங்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கன்னியாக இறந்த பெண்களை அன்னைக்கு வணங்கணும். இதெல்லாம் திருநெல்வேலி பகுதியில், இன்னும் ஒரு சில பகுதிகளில் பண ஓலை பெட்டி வச்சுருப்பாங்க. இதுக்குன்னே இன்னும் இருக்குது, அந்த வழக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. அந்த பண ஓலையில் இறந்தவர்கள் அவர்கள் எந்த வயதில் இறந்தார்களோ அந்த வயதுக்குரிய துணியை பிறருக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதில் அந்த பண ஓலை பெட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவர்கள் பயன்படுத்திய துணி துணி இருக்கு இல்லையா, அந்த துணியை எடுத்து மடித்து அதில் ஒன்றோ இரண்டோ வைப்பாங்க. அதை வந்து பரண் மேலே வச்சு விட்டுருவாங்க, இல்லை எங்கேயாவது பாதுகாப்பாக வச்சுருவாங்க. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு அதை நல்லா தூசு தட்டி எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய துணியையெல்லாம் வச்சு இறந்தவர்களின் படம் இருந்தாலோ இல்லை இறந்தவர்களுடைய நினைவாக அவர்களுக்கு ஒரு படையல் செஞ்சு அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அது தெரியலன்னா என்ன குடும்பத்தின் வழக்கமாக இருக்கோ சாப்பாடு அதை சமைச்சு, குறிப்பாக இதில் அசைவம் தவிர்க்கணும், அதை சமைத்து இந்த துணியையும் வச்சு, துணியில் அவங்களுடைய வாசம் இருக்கு இல்லையா, அதனால தான் அந்த துணியை எடுத்து வச்சாங்க. அவங்களே அங்கே தெய்வமாக இருப்பது போல் உணர்றாங்க, அந்த துணியை வச்சு வணங்குவாங்க. அந்த துணியையும் வைத்து அவர்களுக்கு படையலிட்டு, அம்மா நீ வந்து எங்களுக்கு இனிமேல் தெய்வமாக இருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நல்லா வேண்டிப்பாங்க. இது காலப்போக்கில் அவர்கள் தெய்வமாகவே மாறி இந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டே இருப்பாங்க மறைமுகமாக. தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, இது போல் நம்ம கன்னி தெய்வங்களை வணங்குவதாலும் பெண்களை வணங்குவதாலும் இது நடக்கும். இப்போ விஷயம் தெரிஞ்சிருச்சு இல்லையா உங்களுக்கு? தெரிந்த வீட்டுக்குள்ளேயே நிறைய குழந்தைங்கள்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால, கொரோனானாலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்காக நீங்கள் இப்படி பூஜை செஞ்சுக்கோங்க. அவங்க துணி ஏதாவது வச்சுருப்பீங்க, அதை வச்சு பூஜை செஞ்சு அந்த துணியை பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாளில் கன்னிமார்கள் பூஜை கூட சொல்லுவாங்க. ஏழு சப்த கன்னியர் இருக்காங்க இல்லையா, சப்த கன்னியர்கள் வழிபாடு செய்வது நமக்கு சகலத்தையும் தரக்கூடியது. அதனால் இந்த நாளில் நீங்கள் சப்த கன்னியர்கள் படம் இருந்ததுன்னா, இல்லை சப்த கன்னியர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செங்கல் வச்சு அந்த செங்கல்ல ஒவ்வொரு கன்னியாக, அதாவது அம்பாளாக நினச்சிப்பாங்க. அதில் வாராகி அம்மனும் இருக்காங்க இல்லையா, அதனால் ஒவ்வொரு அம்பாளாக நினச்சி, நான் ஏற்கனவே இது பதிவு கொடுத்துருக்கேன், அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதற்கு அந்த செங்கலுக்கு சுத்தமாக சுத்தப்படுத்திக்கிட்டு அதுக்கு குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு அதன் தலை மேலே பூ வச்சு அதற்கு ஒரு படையல் வச்சு தூப தீபங்களெல்லாம் காமிச்சு எங்களோட இருந்து எங்களை காப்பாற்றணும், எங்களுக்கு நல்லது நல்வழிப்படுத்துங்க, எங்களுக்கு இன்னது தேவை அப்படின்னு வேண்டிப்பாங்க. சரி, இந்த காணும் பொங்கல் என்னைக்கு இந்த வருஷம் வருது, தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினேழாம் தேதி காணும் பொங்கல். இந்த கன்னி வழிபாடு படையலெல்லாம் எந்த நேரத்தில் செய்யலாம், அதற்கான நல்ல நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒன்பதரை மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும், அதாவது nine thirty to ten thirty. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் நாலரை மணியிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ளார ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார செஞ்சுக்கலாம். இதில் படையல் செய்கிறது எப்போவுமே காலையிலேயே முடிச்சிடணும், இந்த மதிய உணவுக்கு பிறகு செய்யக்கூடாது. அதனால் கன்னி பூஜை, கன்னிக்கு படையல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் பதினொன்றரைக்குள்ளே இல்லை பன்னெண்டுக்குள்ளே முடிச்சிருங்க. படையலெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு அப்படி தான் செய்வாங்க. அடுத்தது நீங்கள் இந்த சப்தக்கன்னி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை நாலரையிலேருந்து அஞ்சரை வரைக்கும் செய்யலாம். அல்லது நீங்கள் விளக்கு வச்சதுக்கு பிறகு செய்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்படி இந்த கன்னி பூஜை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் கன்னி இறந்திருந்தால் அந்த கன்னிக்கு கட்டாயம் சாப்பாடு வைக்கணும். அது எப்படின்னா காக்கை ரூபத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அதனால் காக்காய்க்கு கட்டாயம் சாப்பாடு வச்சிருங்க. அந்த இறந்த கன்னி வயது தெரிஞ்சதுன்னா அந்த வயதுடைய கன்னி பெண்களை அழைத்து நீங்கள் சாப்பாடு வீட்டில் இலை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த இறந்த கன்னியே சாப்பிட்டது போல் அர்த்தம், அதுக்கு போய் சேரும். அதனால் இதையெல்லாம் கூட தவறாமல் செஞ்சுருங்க. சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போல் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் அதை அழுத்தி ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அதாவது வீடியோ அப்லோட் பண்ணேன்னா அதெல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக பார்வையாளர்கள் வர்றீங்க இல்லையா, சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லக்கூடிய தகவல் தான் இது. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வாங்கணும் அல்லது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளுக்கு போயிட்டு W W W dot Viha dot online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய Viha dot online e commerce website open ஆகும். அதுலேயும் நான் சொன்னது போல் என்னுடைய பெயர் இருக்கா எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் பொருள்கள் பார்க்கலாம். அடுத்தது, பொருள்களை நேரில் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற Viha கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதற்கு கீழே மட்டும் அல்லாமல் எல்லா வீடியோ கீழேயும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் எங்களுடைய Viha ஸ்டோருக்கான address, customer care phone number மற்றும் எங்களுடைய Viha கடைக்கான அட்ரஸ் இருக்கும். மற்றும் இந்த எங்களுடைய Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் இருக்கும். எங்களுடைய Viha dot online e commerce வெப்சைட்கான லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர எங்களுடைய கடைக்கு நீங்கள் வரணுன்னா கஷ்டப்படாமல் வர்றதுக்கு நாங்கள் வந்து கூகுள் ரூட் மேப் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றி வரலாம். இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கொண்டு வந்து அழகாக எங்களுடைய கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் இன்னும் சில தகவல்கள் நான் சொல்கிறேன். எங்களுடைய Viha ஸ்டோருக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா இருக்காது. நான் நடத்தினது கட்டாயம் இருக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காது. எங்கேயாவது போயிட்டு அட மேடம் அதே மாதிரி லோகோ இருக்கே, உங்கள் லோகோ மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அது டூப்ளிகேட். எங்களோட லோகோ போட்டு நீங்கள் என்னோடதுன்னு நினச்சி வாங்கின பின்னாடி பொருள் வேறு விதமாக வந்து சேரலாம். அதனால் ஏமாறாதீங்க. அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுங்க, Viha Online Shopping ஆப்பை நீங்கள் உங்கள் செல்லில் அல்லது சிஸ்டமில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வாங்கணும், இல்லை புதிதாக ஏதாவது நான் அந்த பொருள்கள் கொடுக்குறேன்னா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செல்லில் சிஸ்டம்லேயே பார்த்துக்கலாம், வேறு எங்கேயும் தேடி போக வேண்டாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது.
Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.